புரூஸ்லீயிடமிருந்து கற்றுக்கொள். The most eye opening story for your life. நீ எப்போதாவது உனக்குள்ள சக்தியை உணர்ந்ததுண்டா? நீ ஒரு சாதாரண மனிதன் இல்ல. உன்னுள் ஒரு தீ இருக்கிறது. ஒரு நாள் ஒரு மாணவன் உலக புகழ் பெற்ற புரூஸ்லியை சந்திக்க வந்தான். அவனிடம் ஒரு கேள்வி மட்டும்தான் இருந்தது. எப்படி நானும் உங்களைப் போல் வலிமை பெற முடியும்? புரூஸ்லி சிரித்தார். அவர் ஒரு கண்ணாடி கோப்பையை எடுத்து தண்ணீர் நிரப்பினார். பிறகு கேட்டார், இது முழுக்க நிரம்பியிருக்கிறதா? மாணவன் பதில் சொன்னான், ஆம் சார், இது நிரம்பிவிட்டது. அந்த உடனே புரூஸ்லி அந்த கோப்பையை கீழே தள்ளி உடைத்தார். புரூஸ்லி சொன்னார், வாழ்க்கையிலும் இதுதான். நீ ஏற்கனவே நிறைந்தவன் என்று நினைத்தால் புதிய ஞானத்துக்கு இடம் கிடையாது. வெற்றிக்கான பாதை உன் மனதில் ஆரம்பிக்கிறது. பழைய எண்ணங்களை உடைத்து புதிய சிந்தனைகளுக்கு வாய்ப்பு கொடு. நீ வாழ்க்கையில் உயர வேண்டும் என விரும்புகிறாயா? அப்படியானால் பழைய தன்னம்பிக்கையின்மை எண்ணங்களை நசுக்கிவிடு. உன்னுள் இருக்கும் தீயை விழிக்கச் செய். நினைவில் வை, வலிமை என்பது உடலில் இல்லை, மனதில்தான். Be like water, be like fire, be unstoppable. உன்னுள் ஒரு புரூஸ்லி இருக்கிறான். அவனை விழித்தெழுப்பு. இது உன்னோட வாழ்க்கையை மாற்றும் நாள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த தீயை உங்கள் நண்பர்களுக்கும் பரப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. UnakkulOruThee, தீயாய் வாழுங்கள், தீயாய் மாற்றுங்கள். உனக்குள் ஒரு தீ, உன் தீயை நீயே உணர்ந்து உலகத்தை ஒளிரச் செய்.